அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவு. முருகரை மனதார அப்பா முருகா, எனக்கிருக்கும் குறைகளை சரி செய்து என் வாழ்க்கையில் வெளிச்சத்தை ஏற்படுத்தி எனக்கான ஒரு வழியை காண்பியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னாலே போதுங்க, அவ்வளோதான். நமக்கு வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் கவலைப்பட வேண்டிய ஒரு அவசியமும் இருக்காது. இன்னைக்கு அந்த முருகர்கிட்ட நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தையும் அதுதாங்க. எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், என்னை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். முருகரை கொண்டாடக்கூடிய உள்ளங்கள் எத்தனை பேர் இன்னைக்கு இல்லையா? முருகா முருகான்னு அத்தனை முருகருடைய ஆலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அலை கடல்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பக்தர்களுடைய அந்த ஒரு அற்புதமான கூட்டம் பெரு வெள்ளமாக பார்த்தீங்கன்னா முருகருடைய பாதத்தை அற்புதமாக வேண்டி வினவி இன்னைக்கு முருகா முருகான்ற அந்த ஒரு அழகான சொல்லோடு பார்த்தீங்கன்னா முருகரை பற்றி அனுதினமும் நினைத்த வண்ணமே எல்லாரும் இருக்கிறோம். அப்படிப்பட்ட முருகருக்கு உகந்த ஒரு விசேஷமான நாள் அப்படின்னா அது பங்குனி உத்திரம்னு சொல்லலாங்க. பங்குனி மாதம் பிறந்தாச்சு, அடுத்தது என்ன? பங்குனி உத்திரம் தான். உத்திர நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பங்குனி மாசத்துல வரக்கூடிய அந்த ஒரு விசேஷமான நாளை தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லி நம்ம முருகரை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்து காவடி எடுத்து முருகா முருகான்னு சொல்லி அவரை அனுதினமும் நினைச்சிட்டு இருக்க நமக்கு ஒரு பொன்னான நாள்னு சொல்லலாம். பல தெய்வங்களுடைய திருமணம் நடந்த ஒரு நாள்னு சொல்லலாம் பங்குனி உத்திரத்தை. பங்குனி உத்திரம் விரதம் இருந்தோம் அப்படின்னா திருமண பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்காங்க, மனசுல கவலை தான் நிறைய இருக்கு, என்ன செய்யலாம் அப்படின்றவங்களுக்காகவும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னா நம்ம இந்த பங்குனி உத்திரத்தை சொல்லலாம். குறிப்பாக ஒரு நல்நாள் அப்படின்னாலே அது முருகருக்கு உகந்த நாள் அப்படின்னா அதை வந்து கிருத்திகை நட்சத்திரம், சஷ்டி சொல்லுவோம் நம்ம, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, இப்படி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய நாள் நட்சத்திரத்தை காட்டிலும் ஒவ்வொரு மாதத்தில் ரொம்ப முக்கியமான விசேஷ நாட்களாக பல விரத தினங்கள் வரும். அதில் ரொம்ப முக்கியமானது பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எப்போ வருது இந்த பங்குனி உத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திர நாள் சேர்ந்து வரும். அதாவது ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி சரியாக ரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மறுநாள் ஏப்ரல் பதினோராம் தேதி பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் இருக்குது. காலையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களை வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னா ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மாலையில் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி மாலையில் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சரியாக பார்த்தீங்க அப்படின்னா முருகரை வந்து திருமண கோலத்தில் பார்க்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நாள் அப்படின்னா அது பங்குனி உத்திரம்னு சொல்லலாம். ஒரு ஆறு விஷயம் இருக்குது ஆறுமுகனை நோக்கி, அதை மட்டும் செஞ்சிட்டோம் அப்படின்னாலே போதும், பங்குனி உத்திரத்தன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே சரியாகும் அப்படின்னு சொல்லலாங்க.
இப்படி இந்த விசேஷமான நாள் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோர் கஸ்டமர் எல்லாருக்கும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மயில், பிராஸ்லான மயில் முருகருடைய வாகனத்தை வந்து நாங்கள் எல்லாருக்கும் காம்ப்ளிமெண்ட்டாக கிஃப்டாக அனுப்ப போகிறோம். ஸோ நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோரில் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மயில் வந்து இப்போ பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு நம்ம அனுப்ப போகிறோம். ஸோ இந்த முருகருடைய எல்லா விதமான பூஜை பொருள்களும் லக்ஷ்ணம் ஸ்டோரில் இருக்குது. ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முருகருடைய விக்கிரகம், சேவற்கொடி, இந்த மயில், அதுக்கப்புறம் நிறைய பிளேட், நிறைய முருகருடைய விளக்குகள், எல்லா விதமான பூஜை பொருள்களும் இருக்குது. நான் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கேட்லாக் ஷேர் பண்ணுறேன். உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மயிலை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு எத்தனை குறைகள் இருக்குது, என்னென்ன உங்களுக்கு பிரச்சனைகளாக மாறி உங்கள் மனசை வந்து ரொம்ப கவலைக்குள்ளாக்குது, அதெல்லாம் என்னென்ன உங்களுக்கு அது எப்படி சரியாகும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் மறந்துடாமல் முருகர்கிட்ட எந்த மாதிரி மனதார வேண்டிப்பீங்களோ அந்த மாதிரி கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. இந்த பதிவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸில் உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் எழுதி வைங்க. கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு ஏற்றாற் போல் நடக்கும்னு சொல்லலாம். முருகர்கிட்ட கேட்குறதாவே நினச்சி பிரார்த்தனை பண்ணி பாருங்களேன். கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்கே உங்களை எத்தனை பேருக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும், முருகரை பிடிக்கும் அப்படின்னா முருகாசரணம் முருகாசரணம் முருகாசரணம்னு எழுதிட்டு முருகரை பற்றி ரெண்டு வரி உங்களுக்கு தெரிஞ்ச வரிகளை பற்றி நீங்கள் எழுதி பாருங்கள் கமெண்ட்ஸில். அப்போ பாருங்கள் உங்களுக்கு என்ன நடக்கும், என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு. ஏன்னா சும்மா ஏதோ நம்ம போகிற போக்கில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கிடையாதுங்க. முருகரை பற்றி ஒவ்வொரு விரத முறைகளும் அதற்கெல்லாம் ஒரு பாக்கியம் வேணும்னு சொல்லுவாங்க. முருகரை பற்றி இருக்கக்கூடிய விரதம் அப்படின்ட்டு சாதாரணமான விரதம் கிடையாதுங்க. யார் நினைத்தாலும் இருந்துட முடியாது ஏதோ கடமைக்கு அப்படின்னு சொல்லி அவர் நம்மளை தேர்ந்தெடுத்து அவரை நினைத்து வழிபாடு செய்ய அவர்தான் அருளாசியை வழங்கணும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அற்புதமான விசேஷமான நாளில் தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் பண்ணியிருக்காங்க. வள்ளியினுடைய அவதாரமும் அன்னைக்கு தான் சொல்லியிருக்காங்க. இந்த சுப தினத்துல தான் பார்த்தீங்கன்னா சிவன் பார்வதி திருமணம், ராமர் சீதை திருமணம், பெருமாள் மகாலட்சுமி தேவிக்கும் முருகன் தெய்வானைக்கும் திருமணம் பண்ணியிருக்காங்க. எல்லா ஆலயங்கள்லையும் விசேஷமான ஒரு நாளாகவே இருக்கும். அழகுமிகு இருபத்தி ஏழு கன்னியர்களை சந்திர பகவான் மனைவியாக ஏற்றுக்கொண்ட தினமும் இந்த பங்குனி உத்திரம் தான். பாருங்களேன், எவ்வளோ விசேஷமான ஒரு நாள், எவ்வளோ விசேஷமான நாள்ன்றதை காட்டிலும் எவ்வளோ அவசியமான ஒரு நாள் பாருங்களேன். இந்த நாளில் விரதம் இருந்தோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, வேலை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் கைகூடும்னு சொல்லுவாங்க. அரசு தொடர்பான வேலைகள் நமக்கு நடக்கும், சொந்த வீடு நிச்சயமாக அமையும், வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்தால் அதுவும் சரியாகும்னு சொல்கிறாங்க.
இதை விட ரொம்ப விசேஷமாக தொழில் சிறக்கும். வீட்டில் நம்ம ஏதாவது சின்ன தொழில் செய்கிறோம், பெரிய அளவுலேயே செஞ்சாலும் அதை அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா, தொழில் சிறக்கணும் அப்படின்னாலும் இந்த பங்குனி உத்திரம் அவ்வளோ விசேஷமான ஒரு நாள். நம்ம என்ன செய்யலாம் இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு அப்படின்னா, எப்பவும் போல் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு சுத்தப்படுத்திட்டு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து சுத்தமாகி விளக்கேற்றி பூஜை செய்யணும் முருகருக்கும் அவருடைய மனைவிக்கும். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா தெய்வங்களுக்கும் திருமணம் நடந்த நாளாச்சு. மற்ற தெய்வங்களை விட்டுற முடியுமா? இல்லை இல்லையா? ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் மலர் சாற்றி அவங்களுக்கு பிடிச்ச நைவேத்தியம் பண்ணி விளக்கு ஏற்றி வைத்து கோலாகலமாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள்னு நம்ம சொல்லலாம். திருமண வரன் கண்டிப்பாக கிடைக்குங்க. திருமண பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க அந்த நாளில் விரதம் இருந்து பூஜை பண்ணுங்க. முருகனை நினைத்து விரதத்தை மேற்கொள்ளுங்க. ஒரு பிளவுஸ் பீட்டு, மஞ்சள், பூ, குங்குமம், வெத்தலை பாக்கு ஒரு ரூபாய் வச்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று அங்கே வரக்கூடிய பெண்களுக்கு கொடுங்க. எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கு கொடுங்க. கண்டிப்பாக திருமண பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். திருமண முயற்சியில் இருக்கக்கூடிய எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க தாய் தந்தையருக்கு உடன் பிறந்தவங்களுக்கும் என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யறது மூலமாகவும் நல்ல விசேஷமான ஒரு மன வாழ்க்கை அமையும்னு சொல்லுவாங்க. இதோட முருகனுடைய ஆலயங்களில் காவடி எடுப்பாங்க. பால் காவடி, பன்னீர் காவடி, சர்ப காவடி, சந்தன காவடின்னு எத்தனையோ காவடி வகைகள் இருக்குது. உங்களால் முடியும்னா நீங்களும் கலந்துக்கோங்க. எடுக்க முடியும்னா எடுத்து வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இந்த விசேஷமான நன்னாளில் விரதமிருந்து முருகரை வழிபாடு செய்ய தவறாதீர்கள். முருகரை நினைத்து பங்குனி உத்திரத்தன்று அவருக்காக விரதமிருந்து உபவாசம்னு சொல்லுவாங்க, வழிபாடு செஞ்சு பாருங்க. ஏற்றம் நிச்சயம். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.